தம்பி என்ன பண்றீங்க? அந்த பொண்ணு வந்திருக்கும், பாத்து போற பின்னாடி வாயன்டா. ஏன்டா என் உயிரை எடுக்கிறீங்க?
சர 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 சாடா.
என்ன பிளானுனா நான் அங்க சொன்னதுதான். இப்போ அந்த பொண்ணு வரும், கல் எடுத்து அது கால் கிட்ட விடுவேன். அந்த பொண்ணு அந்த கல்லு தடுக்கி கீழே விழும், சுளுக்கு பிடிச்சிரும், இல்லை அடிபட்டுரும். அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவேன். அப்படியே ஏத்தி விட்டுருங்க அது என் வண்டியில. அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படியே ஆபீஸ்க்கு போய் விடுறேன். அப்போ அது ஆபீஸ் தெரிஞ்சிடும். செம்ம இல்ல? செம்ம ஐடியா இல்ல?
பா மட்டமா பிளான்ரா டேய்.
டேய், உங்ககிட்ட வேற ஏதாவது பிளான் இருக்கா?
எப்பா அப்பா இல்ல பாப்பா நீங்க சொல்லுப்பா.
ஆ,
மச்சான் சூப்பரா பிளான்ரா, நல்லா பிளான்.
ஆனா நல்லா யோசிச்சிருக்கேன்ல.
ஆ சூப்பரா சூப்பரா,
ஏன்னா அந்த பொண்ணு ஒரு நாள் கூட லீவ் போடாதுன்னு இல்ல, அதனால ஆபீஸ் தான் போவோம் அடிபட்டா.
வேற லெவல் மச்சான் நீ, சூப்பர்ரா.
நான் கல்லை தூக்கி போட்டோன்னே டக்குன்னு அந்த பொண்ணு காலில் போய் விழுந்துரும். நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? அப்படியே அந்த சைடு போய் இந்த சைடு வந்து நின்றுங்க. டக்குன்னு ஒரு க்ரௌடு மாதிரி கூடி அப்படியே கவர் அப் பண்ணி அந்த பொண்ணை என் வண்டியில ஏத்தி விட்டுருங்க. சரியா? ஆ ஆ கல்லெடு கல்லெடு சீக்கிரம்.
சூப்பரா சூப்பரா. எது மச்சான் எது மச்சான்?
ஆ, ஏன் இதோட பெரிய சைஸ் கல் இல்லையா? காலில் போடலாம்னா தலையில போடுற மாதிரி எடுக்கிற, சாவச்சிருவ போல அந்த பொண்ணை.